கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய தான் காட்டினா ஒன்னே ஒன்று மறந்துட்டாங்க. இங்க வாங்களேன். ஆக்சுவலி இந்த மரம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை, இது வந்து சாக்லேட் மரங்க. இங்க பாருங்களேன், இது வந்து ஆக்சுவலி சாக்லேட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இப்போ மாங்காய் செங்காயா இருக்கும்ல பழுக்கிறதுக்கு முன்னாடி, அதுமாதிரி இது செங்காயா இருக்கு, இது இன்னும் பழுக்கல. இங்க அதுமாதிரி போய்ங்களா, இந்த சைட்லயும் பாருங்களேன், ஃபுல்லா இங்க பாருங்க, இது பின்னாடி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வந்து சாக்லேட் மரம் தாங்க இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. இங்க பாருங்களேன், ஐயோ எவ்வளவு சாக்லேட் மரம்ட்டு. ஏய் இங்க பாருங்களா, இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சாக்லேட் மரத்தோட அந்த இதுங்க. இங்க பாருங்க காய். ஆக்சுவலி இங்க பாருங்க, இதுதாங்க சாக்லேட். இங்க வாங்களேன், இது இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அந்த சாக்லேட்டு. இது ஆக்சுவலி வந்து கீழே வந்து யாரோ ஆனா எடுத்திருக்காங்க, எடுத்து உடச்சி போட்டிருக்காங்க. இங்க வந்து யாரோ வந்து எடுத்து உடச்சி போட்டு பாருங்க. இது வந்து ஆக்சுவலி சாக்லேட் தெரியுமா, அந்த பழம் இருக்கு பாத்தீங்களா, உள்ள கொட்டை. இங்க வாங்களேன், இந்த கொட்டை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அந்த சாக்லேட்டு. இது வந்து ஆக்சுவலி காய வச்சு நல்லா வந்து பவுடரா அரைச்சி ஆக்சுவலி சாக்லேட்டா இது வரும். வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கே, செம்மையா இருக்கு. இதுவே அடுத்தது வந்து வேற ஒண்ணு பார்க்கலாம், இங்க வாங்களேன்.
நீங்க ஏலக்காய்லாம் நிறையவே சாப்பிட்டுருப்பீங்க. அந்த ஏலக்காய் பக்கம் காஞ்சி போய் இருக்கும். ஆனா வந்து அந்த ஏலக்காய் எப்படி முளையுது, அந்த ஏலக்காயோட செடியை நீங்க பாத்துருக்கீங்களா? இங்க பாருங்க, இது இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய செடி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் வந்து ஏலக்காய் செடி, ஓகேங்களா? இந்த ஏலக்காய் செடிக்கு கீழே தான் வந்து ஏலக்காய் வந்து முளை ஒரு காய் மாதிரி முளைக்கும். அந்த ஏலக்காய் வந்து உங்களுக்கு காட்டுற நிமிஷம் வாங்கலாம். அப்படியே இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த ஏலக்காயோட பூங்க இது பாக்க செம்மையா இருக்குல்ல, கலரா ரோஸ் அண்ட் ஒயிட்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் அந்த ஏலக்காய். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்களா, அழகா ஒரு காய் மாரி இல்ல, ஆனா இதுதான் எங்க ஏலக்காய். ஆக்சுவலி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இல்லைங்க. ம் ஏங்க ஆக்சுவலி இந்த ஏலக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாரி தான் வந்து உள்ள இருக்கு. இங்க பாருங்க, பா அந்த ஏலக்காய் வாசனை வருதுங்க, லைட்டா வருது. ஆக்சுவலி வந்து இப்ப காயா இருக்குல்ல, ஆனா வந்து லைட்டா வருது. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரிக்கு அனுப்பி பதப்படுத்தி அந்த காயை வச்சு அந்த ஹீட்லாம் கொடுத்து இது பண்ணாங்கன்னா இன்னும் சரியான டேஸ்டா வரும்.
காய்ஸ் அடுத்தா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க ஒரு மரம் இருக்குங்க. ஆக்சுவலி இது வந்து என்ன பழம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இங்க பாருங்களேன் ப்ரோ, அப்படியே மேல கட்டுங்களேன். ஆக்சுவலி எவ்வளவு பழம் இருக்கு பாத்தீங்களா? இங்க ஒரு பழம் வந்து பிச்சு காட்டுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. ஆக்சுவலி பாத்தீங்களா, இது என்ன பழம் தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலி இந்த பழம் வந்து இந்த பழத்துக்குள்ள வந்து ஒரு கொட்டை இருக்குங்க. இந்த எப்படி சொல்றது, இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நேம் பாத்தீங்கன்னா ஜாதிக்கான்னுவாங்க. நம்ம நான்வெஜ்லாம் சமைப்போம் பாத்தீங்களா, பிரியாணி கிரியாணி அதுல வந்து போடுவாங்க. ஆனா ஃபுல்லாலாம் போட மாட்டாங்க. இதுக்குள்ள ஒரு சீடு இருக்கும், அந்த சீடு தான் ஆக்சுவலி போடுவாங்க. அதை நான் உடச்சி காட்டுற ஒரு நிமிஷம் இங்க வாங்கலாம். ஓகே, இது உடச்சி மட்டும் காட்டுறேன் ப்ரோ, இங்க வாங்கலாம். இங்க பாருங்களேன், ஆக்சுவலி இது நல்லா இங்க பாருங்களேன், நான் உடைய முடியுது, அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்குப்பா, சரியான உடச்சிக்கிச்சு. ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது வந்து ஆக்சுவலி வேணாம். இது இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஆக்சுவலி அந்த ஜாதிக்காய். நம்ம குழம்பு வந்து நான்வெஜ் ஸ்பைசி மசாலாக்கெல்லாம் போடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகள்லாம் போயிட்டு ஜாதிக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இங்க பாருங்களேன், இங்க அத்தி மரம் இருக்கு. அத்தி மரத்துல நிறைய விதம் இருக்குங்க. இப்ப காட்டத்தி, நம்ம சாப்பிட்ற அத்தி பழம் இருக்கு. ஆனா பட் இது சாப்பிட்ற அத்தி பழம் கிடையாது. இது வந்து இந்த பா ஓ சரியான எறும்புங்க. அந்த சொன்ன ரெட் கலர் எறும்பு, அந்த எறும்பு சரியான எறும்பு. இங்க பாருங்களேன், ஃபுல்லா அந்த எறும்பு தான் இருக்கு இந்த சைடுல ஃபுல்லா. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இவரு கால்ல ஏறுது பாருங்களேன், இவருங்க கால் ஃபுல்லா அந்த எறும்பு தான் இருக்கு. இப்போ கட்டிச்சிச்சுன்னா சரியான இது. அத்தி மரம் இருக்கு பாத்தீங்களா? இந்த அத்தி மரம் வந்து எதுக்குன்னா, நம்ம வீட்டுல வந்து இந்த கை உடஞ்சிருச்சு, இந்த ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அந்த கையெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா விடியால காலைல எத்தனை மணினா அஞ்சு மணில இருந்து ஆறு மணி ஏழு மணி வெயில் படக்கிறதுக்குள்ள, அதான் வெயில் படுறதுக்குள்ள இந்த அத்தி மரத்துல பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், இப்படி குத்தணும்னு வச்சுக்கோங்க. இந்த அத்தி மரத்துல இப்படி இப்படி குத்துனோம்னா அதுல இருந்து பால் வரும். ஓகேங்களா? அது ஆக்சுவலி இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆக்சுவலி இது பால் வரும் இல்லைங்க. நான் குத்தி காட்டுறேன் கொஞ்சம். இங்க பாருங்க, இங்க ஆக்சுவலி பால் வருது. இந்த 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 பால் இது வரைக்கும் பாருங்க, கையில காட்டுங்க பாருங்க, காட்டுங்க. ஆக்சுவலி இந்த கையில பால் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து வந்து பால் தான். ஆக்சுவலி இந்த பாலை வந்து நம்ம கை எங்கெங்க உடஞ்சிருக்கோ, கால் ஒரு எறும்பு இருக்குங்க. இந்த பாலை வந்து நம்ம கையில எங்கெங்க நம்ம ஃப்ராக்சர் உடஞ்சிருக்கோ அது வந்து போட்டோம்னா சரியாயிருன்னு சொல்லுவாங்க. ஓ நிக்க முடியல, எறும்பா இருக்கு ப்ரோ, அப்படி போயிடலாம் ப்ரோ. ஐயா இது ஒரு நல்ல ஒரு இதுதாங்க. மரம் பார்த்தீங்கன்னா சரியான சரியான ஹைட்ல இருக்கு மரம். நார்மலா நம்ம சென்னையில நான் பார்த்துருக்கேன் எதுவுமே மரம் குட்டியா தான் இருக்கும். இது எவ்வளவு ஹைட்ல இருக்கு ப்ரோ. நம்ம வீட்டுல பூச்செடி இப்படி முளைஞ்சிருக்கும் பாத்தீங்களா, பூச்செடி. அதுவே பாத்தீங்கன்னா ரோட்ல பாத்தீங்கன்னா அண்ணாச்சி முளையுதுங்க. பாருங்களேன், அப்படியே பிங்க் கலர்ல பார்க்க செம்மையா இருக்குல்ல. அப்படியே க்ளோஸ் அப் கொஞ்சம் கொண்டு வா ப்ரோ. இங்க பாருங்களேன், பார்க்க எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா இல்ல? ரெட்டிஷா அப்படியே சின்னதா ஒரு இதெல்லாம். இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்ல, இது ஃபுல்லாவே சரியான முள்ளுங்க. இந்த அண்ணாச்சி பழமும் இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே முள்ளு, இதுவும் முள்ளு, செடியும் முள்ளு, அது அண்ணாச்சி பழமும் முள்ளு. ஆனா சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓகே கைஸ், அவ்வளோதான் video முடிஞ்சிச்சு. யாராச்சும் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த video பார்க்கணும் மறக்காம நம்ம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி அடுத்த video ல பார்க்கலாம். Bye bye.